என்ன கேக்குறோம் சாதியை ஒரே நாள்ல ஒளிச்சு ஒட்டுமொத்த தேசத்தின் மக்களுக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அரை மணி நேரத்தில் முதல் கைது மஞ்சள் இந்த அரசு திவாலாயிருக்கு உங்கள் மகன் ஆட்சிக்கு வரும்போது கடற்கரை மெரினா கடற்கரை இருக்கிற அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லுகிற காலம் உறுதியாக உருவாக்கிறது சிறப்பு ஒரே இந்திய தேசிய கொடிய படத்தில் ஏற்று ஒரே பணம் செல்லாதீங்க நான் செஞ்சு செஞ்சு முதல் ஒன் படம் போல காலையில் அஞ்சு மணியிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நீங்க ஒரு நாள் முதலமைச்சரால் சொல்கின்ற நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்துவிடுவேன் ஒரே ஒரு நாள் கஞ்சி கஞ்சி தப்பு அதல அந்த ரகுவரனுக்கு இருந்த மனநிலை இவரக்கு இருந்திருந்தால் pore நிப்பாக்கி இருப்பார் பாருங்க நீங்க வா உள்ள வா நான் இந்தியாக்கே தமிழ்நாடும் பேர் வித்து பேர்வேன் நான் அடுத்த ஆற மாட்டித்தமிழ குடியரசு நான் வந்தா என்ன செய்வேன் தலைநகரை ஐந்து தலைநகரங்களை பிரித்து மாத்திடுவேன் தலைநகரை மாற்றுவோம் தமிழகத்தையே மாற்றுவோம் அதான் முதல் பக்கம் அஞ்சு தலைநகரா மாற்றிருவேன் இதெல்லாம் சாத்தியமா அதெல்லாம் கேட்கக்கூடாது தேவையா தேவை இல்லையான்தான் நீ கேட்கணும் சாத்தியம்னா வியாக்கியானம் பேசிட்டு கூட எங்கடாவ இந்த ஏரியா தான் இருக்கா அவன் மட்டும் என் கண்ண மாட்டை அத்தே கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன் தாராயிருப்போமே